இதற்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு அவுட்டரில் உள்ள நீர்நிலைகளில் நீர் இல்லாமல் நம்ம வந்து சிறு நீர்க்குட்டைகள் வந்து அமைச்சோம். ஸோ அந்த video வந்து பார்த்துருப்போம். அந்த video பார்க்காதவங்க கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தோம்னா, வீட்டுக்கு அருகாமையிலையோ இல்லை உங்கள் வீடுகள்லையோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா வந்து நம்ம வீட்டை தேடி வரக்கூடிய பறவைகள் இருக்கும், வீட்டுக்கு அருகாமையில் வாழக்கூடிய பறவைகளும் இருக்கும். நம்ம வீட்டோட அருகாமையில் வந்து இந்த மாதிரி தண்ணீர் வைக்கிறது வந்து நிறைய பேர் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் சில பேருக்கு வந்து இதை பற்றின விழிப்புணர்வோ இல்லாமல் அலட்சியமாகவும் இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வீட்டு பக்கத்தில் வந்து வீட்டு தோட்டம் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா பறவைகளாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பூனை வகைகளும் வந்து வரும், 2-3 பூனைகளும் வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து தண்ணியோ உணவோ தேடி தான் கண்டிப்பாக வருது. இதுக்கு வந்து நம்ம வந்து பெருசாக எதுவும் பண்ணணும் தேவையில்லை. கண்டெய்னரில் நம்ம வீட்டில் இருக்க எம்டி கண்டெய்னரில் சுத்தம் செஞ்சுட்டு சுத்தமான தண்ணீர் வந்து வச்சாலே போதும். அதன் மூலியமாக அதை வந்து தங்களோட ஹீட்டை வந்து குறைச்சிக்கவும் தங்களோட தாகத்தை தீர்த்துக்கிறவும் கண்டிப்பாக வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரியான செட்டப் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து போர்ட்டிகோவோ இல்லை வந்து மொட்டை மாடியோ இருக்குது அப்படின்னா நிழலான ஒரு ஷேடாக செமி ஷேடான இடத்துல வந்து வைங்க. இல்லை நீங்கள் வந்து தோட்டத்தில் வைக்க போகிறீங்க அப்படின்னா மரத்துக்கு அடியில் நீங்கள் வச்சிருக்க செடிகளுக்கோ மரத்துகளுக்கோ அடியில் வந்து வைங்க. அது வந்து எவாப்ரேட் ஆகாமல் இருக்கும், தண்ணி சூடாகாமல் இருக்கும். அதை பயன்படுத்தக்கூடிய அந்த விலங்குகள் பறவைகளுக்கு வந்து அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான செட்டப் செய்கிறதுக்கு நீங்கள் வந்து இன்னும் பெரிய முயற்சிகள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. உங்கள் வீட்டுக்கு டேரெக்டாக கிச்சனில் போங்க, எம்டி கண்டெய்னர் இருக்கும். ஸோ அதில் நீர் நிரப்பி இல்லை உங்கள்கிட்ட இருக்க சிறுதானியங்களை நிரப்பி ஸோ உங்கள் தோட்டத்துலையோ இல்லை மொட்டை மாடியிலையோ வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உடனே செய்யுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோடு சந்திப்போம்.